வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். குரோதி வருடம் வரும் 13/4/24 சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 31ஆம் நாளன்று இரவு 8:10க்கு துலா லக்னத்தில் சனி ஓரையில் பிறக்கிறது. கும்பராசியில் சனி இருக்கிறார், செவ்வாயும் இணைந்திருக்கிறார். இந்த சஞ்சார காலத்தில், இந்த காலகட்டத்தில் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. இந்த புத்தாண்டில் உங்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு எத்தகைய பலன்கள் இந்த ஆண்டு கிடைக்கும் என்று பார்ப்போம். எதையும் எதிர்பார்க்காமல் எளியோருக்கு உதவி செய்யும் பண்பு உங்களுக்கு உண்டு. புத்தாண்டு பிறக்கும் நேரத்தில் சூரியனும் புதனும் உங்களுக்கு வலுவான நிலையில் இருக்கிறார்கள். குடும்பத்தில் பிணக்குகள் நீங்கிவிடும். வெளிநாடு செல்ல விசா கிடைக்கும். கௌரவ பதவியில் அமர்வீர்கள். அரசாங்க காரியங்கள் சாதகமாகும். நேர்முகத் தேர்வில் வெற்றி கிடைக்கும். வேலையும் கிடைக்கும். இந்த புத்தாண்டு உங்கள் ராசிக்கு விரயஸ்தானமான 12ஆம் வீட்டில் பிறக்கிறது. ஆகவே அலைச்சலுடன் ஆதாயம் உண்டாகும். அதே நேரம் சேமிப்புகள் கரையவும் நேரிடும். பழைய கடன் பிரச்சனை அவ்வப்போது மனசை வாட்டும். வீட்டை விரிவுபடுத்தி கட்டுவீர்கள். நயமாக பேசுபவர்களை நம்பி சொந்த விஷயங்களை அவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஏப்ரல் 30ஆம் தேதி வரை குரு 10இல் தொடர்வதால் வேலை சுமையால் அசதி சோர்வு வந்து நீங்கும். பணம் ஆபரணங்களை இழக்க நேரிடும். வங்கி காசோலையில் முன்னரே கையொப்பமிட்டு வைக்கக்கூடாது. யாரையும் எளிதில் நம்ப வேண்டாம். நம்பி ஏமாறவும் வேண்டாம். மே 1ஆம் தேதி முதல் வருடம் முடியும் வரை குரு பகவான் லாப வீட்டில் அமர்கிறார். போராட்டங்கள் குறையும். தடைகள் நீங்கும். விஐபிக்கள் நண்பர்களாக ஆவார்கள். பண வரவு ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நீங்கள் நடத்துவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மகளின் திருமணத்தை சிறப்பாக நடத்தும் வாய்ப்பு கிடைக்கும். ஷேர் மூலம் பணம் வரும். புது டிசைனில் நகை வாங்குவீர்கள். சிலர் புது வீடு கட்டி குடி போவார்கள். பதவிகள் வந்து சேரும். இந்த புத்தாண்டு முழுவதும் அஷ்டமத்து சனி தொடர்கிறது. நிம்மதி இல்லை, நிம்மதியின்மை உண்டு. மற்றவர்களின் ஆலோசனைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். சொந்த வாகனத்தில் இரவு நேர பயணங்களை தவிருங்கள். குரோதி வருடம் முழுவதும் ராகு பகவான் 9ஆம் வீட்டிலேயே இருக்கிறார். ஆகவே உங்களுக்கு தன்னம்பிக்கை பிறக்கும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். வீடு தொழில் தொடர்பாக வங்கிக் கடன் கிடைக்கும். தந்தைக்கு உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படலாம்.
தந்தை வழி சொத்து பிரச்சனை தலைதூக்கும். செலவுகள் அதிகரிக்கும். பாகப்பிரிவினை பிரச்சனையில் இப்போது தலையிடாமல் இருங்கள். கேது மூன்றாம் வீட்டிலேயே நீடிக்கிறார். தைரியமாக சில முக்கிய முடிவுகள் உங்களுக்கு எடுக்க வேண்டும். எதிர்பாராத பணப்புறவு வரும். வேற்றுமொழி பேசுவோரால் உங்களுக்கு வாழ்க்கையில் திருப்பம் ஏற்படும். பங்குச்சந்தை மூலமாக பணம் வரும். தங்க ஆபரணம், ரத்தினங்கள் இவைகள்லாம் வாங்குவதற்கு சான்ஸ் வரும். புது சொத்துக்கு பாக்கி பணத்தை செட்டில் செய்து பத்திரப்பதிவு செய்து முடிப்பீர்கள். 8/11/24 முதல் 3/12/24 வரை சுக்கிரன் ஆறில் மறைகிறார். குடும்பத்தில் சலசலப்பு இருக்கும். சிறு சிறு வாகன விபத்துக்கள் வரக்கூடும். 14/4/24 முதல் 22/4/24 வரை உங்கள் ராசிக்கு செவ்வாய் ஆறாம் வீட்டில் அமர்கிறார். உறவினர்களுடன் மோதல், செலவுகள், சகோதரர்களுடன் சச்சரவெல்லாம் வரும். வியாபாரத்தில் சின்ன சின்ன நஷ்டங்கள் வரும். எதிர்பார்த்த ஆர்டர் தாமதமாக வரும். பாக்கிகளை போராடி வசூலிக்க வேண்டியிருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி, லாட்ஜிங், வாகன உதிரி பாகங்கள், ஸ்டேஷனரி, கமிஷன் இத்தகைய வியாபார வகைகளால் லாபம் கிடைக்கும். கூட்டுத் தொழிலில் விட்டு கொடுத்து போனால் நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நெருக்கமாக இருந்த அதிகாரி வேறு இடத்திற்கு மாற்றப்படுவார். புது அதிகாரிகளால் சிறு சிறு தொந்தரவுகள் வரும். வேலை பளு அதிகரிக்கும். இடமாற்றமும் எதிர்பாராமல் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் வரும். ஆனால் தீர யோசித்து முடிவெடுங்கள். புதிய சலுகை வரும். சம்பள உயர்வும் வரும். மொத்தத்தில் குரோதி வருடம் சிறு சிறு கசப்பான அனுபவங்களை தந்தாலும் அனுபவ அறிவால் முன்னேற வைப்பதாக அமையும். பரிகாரம்: நீங்கள் சகல காரியத்தையும் அருளும் ஸ்ரீ பத்ரகாளி அம்மனை வணங்கி வாருங்கள். ஆதரவற்ற நோயாளிகளுக்கு உதவுங்கள். பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். முன்னேற்ற பாதை புலப்படும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.